இதே நேரம் ஜெனிவா பிரேரணையை அரசு கவனத்தில் எடுக்காது என்பதாக அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்திருப்பதான செய்தியும் இவ்வாறு தரப்படுகிறது. ஜெனிவா பிரேரணை தொடர்பில் நாங்கள் கவனத்தில் எடுக்க மாட்டோம், நாங்கள் மக்களுக்கு நேர்மையாக செயற்படுகிறோம் என்பது எங்கள் மனச்சாட்சிக்கு தெரியும், மற்றவர்களைப் போன்று நாம் துரோகம் செய்ய மாட்டோம் என்பதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தன்னுடைய நிலைப்பாட்டை இவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கிறார். இது குறித்து அவர் கருத்து வெளியிடும் போது, ஜெனீவாவில் நேற்று அல்ல, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்த காலத்திலிருந்து இவ்வாறான பிரேரணைகள் முன்வைக்கப்படுகின்றன. இவ்வாறான பிரேரணைகளை கவனத்தில் எடுக்க மாட்டோம். நாங்கள் எதுவும் அலட்டிக்கொள்ளப் போவதும் இல்லை. நாங்கள் மக்களுக்கு நேர்மையாக செயற்படுகிறோம் என்பது எங்கள் மனச்சாட்சிக்கு தெரியும். மற்றவர்களைப் போன்று நாம் துரோகம் செய்ய மாட்டோம் என்பது இங்குள்ள மக்களுக்கு தெரியும். இங்குள்ள மக்களின் பிரச்சனைகளின் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை விட கூடுதலான கரிசனை செலுத்துகின்றவர்கள் வேறு யாருமே கிடையாது. யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களை முன்னேற்றுவது, பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை முன்னேற்றுவது, காணாமலாக்கப்பட்டோர் பிரச்சினைக்கு நியாயத்தை வழங்குதல் என எல்லாவற்றுக்கும் நியாயம் வழங்கப்படுகிறது. எல்லாவற்றுக்கும் ஜனநாயக ரீதியாக சுதந்திரமாக பேசுவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமே செம்மணி புதைகுழி அகழும் பணியை முன்னெடுத்துக் கொண்டாலும் சரி, அதை அகழும் வேலையை சரி, அங்கிருந்து காவலாளி வரை அனைத்தையும் நாங்கள் செய்கிறோம். இதற்கு முன்னர் இருந்தவர்கள் அவ்வாறு செயற்படவில்லை. நீதித்துறை சுயாதீனமாக சுதந்திரமாக இயங்குகிறது. சுதந்திரமான நீதித்துறையின் கீழ் எதிர்வரும் காலத்தில் இங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதி நிலைநாட்டுவதற்கான நடவடிக்கைகளில் எங்களால் எடுக்க முடியும் என்ற உறுதிமொழியினை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இவ்வாறு வலியுறுத்தி இருக்கிறார்.